அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று வந்துச்சு. அது ஃபார்வர்டட் மெனி டைம்ஸ், அது தான் பண்ணுவாங்களே எப்போதும். அந்த இதில் மெசேஜ் அப்படி படித்தா, சதாம் ஹுசேன் இறந்து போவதற்கு முன்னால் ஒரு புத்தகம் வேணும்னு கேட்டார் படிக்கிறதுக்கு. அவர் என்ன முஸ்லீமே, அதனால் குரான் தான் கேட்பார் அப்படின்னு நினச்சி குரான் கொண்டு வந்தாங்க. அவர் சொல்லிட்டார், இது வேண்டாம் எனக்கு, பகவத்கீதை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க கேட்டார். அப்புறம் பகவத்கீதையை கொண்டாந்து கொடுத்தாங்க. பகவத்கீதா ஆஸ் it is அப்படிங்கிற புக்கு கொடுத்தாங்க. அவர் வந்து மூன்று நாட்கள் அதை வந்து கண்ணீரோடு படிச்சுட்டு தானே தூக்கு மேடைக்கு போனார். என்னன்னு கேட்டதுக்கு, நான் பிறந்தது இஸ்லாமியனாக பிறந்தேன், ஆனால் நான் ஒரு இந்துவாக இறந்து போக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதாக அந்த செய்தி சொல்லுது. இது ஃபார்வர்டட் மெனி டைம்ஸ் போயிட்டே இருக்கு, பரவிக்கிட்டே இருக்கு, இன்னும் பரவிக்கிட்டு இருக்கோம். எனக்கு சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தான் அந்த இவருடைய டாக்டர் சிவராமனுடைய ஸ்பீச் கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், ரெண்டு புக்கு பற்றி சொன்னார், உலகத்தை புரட்டி போட்ட ரெண்டு புக்குன்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று வந்து அலெக்ஸ் ஹேலி எழுதிய அந்த தி ரூட்ஸுங்கிற ப புக்கு. அது என்னன்னு சொன்னால், இன்றைக்கி ஒபாமா வந்து ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் அமெரிக்கா அதிபதியாக வர முடிஞ்சதுன்னு சொன்னால் அதுக்கு காரணமாக இருந்தது அந்த புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது புக்கு அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, சதாம் ஹுசேன் கடைசியாக கேட்ட புக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த இருக்கு, உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், இதிலே அந்த படத்தையும் அனுப்பியிருக்கேன். நீங்கள் அந்த பேரில் போய் தேடினீங்கன்னா சிவராமன் அவர்களுடைய ஸ்பீச் கேட்கலாம். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, the old man and the sea, இதுதான் அவர் கேட்ட புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அதில் வந்து அந்த ஒரு வயதான முதியவர் இதுக்கு போகிறாரு, கடலுக்கு மீன் பிடிக்க போகிறாரு. அதில் வந்து அவருக்கு மீனே கிடைக்கல. அவருக்கு அப்ரண்டிஸாக இன்னொரு பையனை வேறு அனுப்புகிறாங்க. அவனும் ரொம்ப சோர்ந்து போயிடுறான். அவரை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைக்கிறான். கடைசியில் பல நாட்களுக்கு பிறகு, ஆனால் இவர் டெய்லி தவறாமல் போயிட்டே இருப்பார் கடலுக்கு. எப்படியாவது நான் அதை ஒரு ஒரு நாள் நான் மீன் பிடிச்சே தீர்வேன்ற நம்பிக்கையில் போகிறாரு. அதேமாதிரி கடைசியாக அவருக்கு ஒரு மீன் கிடச்சிது. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அதை வந்து இழுக்க முடியலை. அப்புறம் அதை குத்தி இது பண்ணோம்னா அதை அந்த ரத்தத்தை பார்த்துட்டு மற்ற சுறா மீன்கள்லாம் விரட்டிக்கிட்டு வர ஆரம்பிச்சது. அப்புறம் அதையெல்லாம் குத்துனாரு. கடைசியாக அந்த மீனோட வந்து கரையில் விழுந்தார். இதுதான் கதை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இப்போ நம்ம சமீபத்தில் கேட்டதுனால, இல்லாட்டி நம்மளும் ஒருவேளை இருக்குமோன்னு நினைப்போம். இப்போ இங்கே நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தவறான செய்திகள் மூலமாக கண்டிப்பாக எந்த மதத்தையும் நாம் பிரச்சாரம் பண்ண முடியாது, எந்த மதமும் ஓங்கி வளராது. நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். எப்போது நீர்க்குமிழிகளை சொல்லுவாங்க இல்லையா, இது நான் அதை விட இந்த சோப்பு நுரைகள் சோப்பு நுரைகள் உடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருக்கேன். சோப்பு நுரை பார்க்குறதுக்கு பளபளப்பாக தெரியும், ஆனால் கண்டிப்பாக நீர்க்குமிழி மாரி உடஞ்சி போயிடும். வே வழக்கமாக நீர்க்குமிழியை சொல்லுவாங்க. நான் வந்து சோப்பு நிறைய சொன்னேன். சோப்பு நிறையில இன்னும் அப்படியே கலர் கலராக தெரியும், வானவிலுடைய எல்லா கலரும் தெரியும். அது மாதிரி தான் இந்த பொய்யான விஷயங்கள் வந்து பார்க்கறதுக்கு அப்படியே பளபளப்பாக தெரியும், மின்னும் என்ன, ஆனால் கொஞ்ச நேரத்தில் உடஞ்சி போயிடும். பாருங்க, ஒரு டாக்டர் சிவராமன் அவர்கள் வந்து வேணும்னு பொய் பொய் சொல்ல மாட்டார். என்ன, அவருடைய ஸ்பீச் நம்ம கேட்டிருந்ததுனால இது வந்து பொய்யான செய்திங்கிறது தெரியுது. இப்போல்லாம் அதை அதை தாண்டி ஃபேக் செக்குன்னே வந்துருச்சு. இப்போல்லாம் ஆப்லாம் வந்துருச்சு. இந்த ஒரு செய்தி உண்மையாக பொய்யான்னு அடித்து பார்த்தா தெரிகிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்காங்க மனிதர்கள். அது யார் இருந்தாலும் சரி, எந்த அமைப்பு செய்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் செய்தாலும் சரி, நிச்சயமாக அந்த பொய் ஒரு காலம் வெற்றி அடையாது. கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். இப்போ முன்னெல்லாம் கெட்டிக்காரனின் பொய்யும் புரட்டும் எட்டு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எட்டு நாள் தேவையில்லை, எட்டு நிமிஷத்துல தட்டினா வந்துடும். ஏன்னா அதனால அப்படியெல்லாம் ஆப் உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வதந்தி பொய் பரவிக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் அதுக்கு அதை வந்து மெய்ப்பிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அதனால அதுக்கான சாதனங்களையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஃபேக்ட் செக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் ஃபேக்கான செய்திகளை செக் பண்ணி உண்மையை கொண்டு வரக்கூடிய ஆப்பெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எட்டு நிமிஷத்துல போதும், எட்டு நாள் கூட தாங்காது. அதனால தயவு செய்து பொய்யை பரப்பாதீங்க, யாருமே செய்யாதீங்க. அது எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இதை நான் ஒரு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் அந்த பொய் செய்தியின் மூலமாக இந்த பாருங்க, கொஞ்ச நேரத்தில் உடஞ்சி போச்சு அது. ஏற்கனவே அந்த அவருடைய ஸ்பீச் கேட்டிருந்ததுனால உடனே அது ஞாபகம் வந்தது, எடுத்து பார்த்தேன். சிவராமன் ஸ்பீச் அபவுட் சதாம் ஹுசேன் போ போட்டேன் யூடியூப்ல வந்துருச்சு. இல்லைன்னா அது தேடுறது கூட கஷ்டம். ஆனால் இப்போ எல்லாமே ஈஸியாக இருக்குது, விரல் நுனியில் இருக்குன்னு நம்மளே சொல்லிக்கிறோம். ஆனால் நம்மளே வந்து பொ பொய்யை பரப்புகிறோம், வதந்தியை பரப்புகிறோம்னு சொன்னால் எவ்வளவு காலத்துக்கு அது நிலைக்கும்? அதனால பொய்யான செய்திகள் மூலம் இப்போ இப்போ இதை அந்த பார்க்குறவங்க, ஓ ஒருவேளை இருப்பாரோ, ஒருவேளை சதாம் ஹுசேன் கடைசி நேரத்தில் இப்படி படிச்சுட்டு கூட இறந்துருப்பாரோன்னு பல பேர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் முஸ்லிம்ஸ் கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த செகண்டில் நம்ம வெரிஃபை பண்ணோம்னா அது பொய்ன்னு தெரிஞ்சு போயிடுதே. அதன் மூலமாக நம்ம எதை சாதிக்க போகிறோம், எதை சாதிக்க போகிறோம்? இதே போல தான் எல்லாருக்கும் சொல்கிறேன், முஸ்லிம்களுக்கும் கூட சொல்கிறேன். தவறான செய்திகள், பொய்யான செய்திகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் மூலமாக இஸ்லாத்தை பரப்ப முடியாது. நிலைச்சு நிற்காது அந்த அந்த செய்திகள். கொஞ்சம் வெரிஃபை பண்ணால் உடஞ்சி போயிடும். அதனால தவறான செய்திகளை பரப்பி அதன் மூலமாக தங்களுடைய மதத்துக்கு நன்மையை தேடிக்கொள்வதாக நினைச்சு தங்களுக்கு தாங்களே தீமையை தேடிக்கொள்ள வேண்டாம். அது எல்லா சகோதரர்களுக்கும், எல்லா மதத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கும் இதை நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவுசெய்து இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். திருக்குர்ஆனில் ஒரு ஒரு வசனம் இருக்கு. நபியே நீர் சொல்லுங்க, சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. நிச்சயமாக அசத்தியம் அழியக்கூடியது. சத்தியம் வந்து எப்போ இருந்தாலும் அது வெற்றி பெறும். கொஞ்சம் லேட் ஆகலாம், அவ்வளோதான். என்ன காற்று அடிக்கிறேன்னா அந்த இது அது பேர் என்ன, நம்ம சோப்பு நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா சுற்றிக்கிட்டு இருக்கும், பார்க்குறவங்களெல்லாம் க அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்த செகண்ட் காற்று வந்துட்டால் அடுத்த செகண்ட் அது போயிடும்.
அதனால் தயவுசெய்து தவறான செய்திகளை, பொய்யான செய்திகளை பரப்பி அதன் மூலமாக நாம் வந்து நல்லது செய்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நிச்சயமாக கெடுதலாக தான் முடியும், தீமையாக தான் முடியும், நெகட்டிவ் தான் உண்டாக்கும். இது எல்லா சகோதரர்களுக்கும் நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.